ஒருத்தங்க வேலைக்கு போறாங்க. இப்ப நிறைய இப்ப நீங்க இன்னும் சொல்ல போனா இப்ப பிரைவேட் கம்பெனி இருக்குல்ல, தனியார் கம்பெனி இருக்குல்ல, இப்ப ஸ்ரீராம் இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தனியார் கம்பெனில வந்து இப்ப சான்றிதழ்கள் எல்லாம் வாங்கி வச்சுக்குவாங்க. எப்படின்னா 3 வருஷம் எங்கள்கிட்ட பர்மனண்டா வேலை பார்க்கணும், அதுவும் கொத்தடிமை தான். அது பெரிய கம்பெனி, கார்பரேட்ல பண்ணக்கூடிய கொத்தடிமை. அதுக்கு இப்ப நீதிமன்றத்துல கூட ஒரு உத்தரவுகள் போட்டாங்க. என்னன்னா சர்டிபிகேட் வாங்கி வச்சுக்குவாங்க. நீங்க படிச்சு டிகிரி முடிச்சுட்டு போறீங்க, போனோட வேலைக்கு போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்க சான்றிதழ் எல்லா ஒரிஜினல் சர்டிபிகேட்லாம் வாங்கிக்குவாங்க. வாங்கிட்டு உங்களை மாத சம்பளம் எவ்வளவு, தொகுப்பூதிய மாதிரி ஒரு ஊதியத்தை சொல்லிடுவாங்க, 11,500 ரூபா ஊதியம் உங்களுக்கு. நீங்க 3 வருஷம் ஆனா கண்டிப்பா எங்க கம்பெனில வேலை பார்க்கணும். நீங்க என்ன பண்ணுவீங்க, வேலை கிடைக்கல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால சரி பரவாயில்ல சொல்லி எழுதி கொடுத்து போயிருவீங்க. கடைசியில நீங்க ஒரு எக்ஸாம் எழுதி, காம்படிட்டிவ் எக்ஸாம் ஏதாவது ஒண்ணு எழுதி ஒரு வேலை கிடைச்சிடும். உங்க சர்டிபிகேட் கொடுத்தாதான் உங்களுக்கு அங்க பர்மனன்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அப்ப போய் உங்களுக்கு கேட்டீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க எங்கள்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டுட்டீங்க, 3 வருஷம் எங்களோட கம்பெனில தான் நீங்க வேலை பார்க்கணும். சொல்றது புரியுதா? புரியுது இல்ல? சோ அப்ப என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா, 3 வருஷம் எங்க கம்பெனில நிச்சயமா நீங்க வேலை பார்க்கணும், இங்க வேலை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்க பண்ண முடியும்னு சொன்னா அதுவும் சட்டப்படி தவறு தான். நீ கேட்கலாம், கொத்தடிமைனா அந்த செங்கல் வேலை பார்க்கறது அல்லது ஒரு கடையில வேலை பார்க்கறது இதானே, இந்த ஸ்ரீராம் மாதிரி கம்பெனி. நான் உதாரணத்துக்கு சொல்றேன், ஸ்ரீராம் கம்பெனி இப்படி பண்றாங்கன்னு சொல்லல. இந்த மாதிரி ஒரு கம்பெனி எல்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்து கொத்தடிமையா அப்படின்னு கேட்டா அதுக்கும் ஒரு விதமான கொத்தடிமை தான். சரியா? ஒரு இடத்துல அதே மாதிரி வந்து முன்தொகை கொடுக்கறது, கடன் கொடுக்கறது, கடன் கொடுப்பாங்க. கடன் வாங்கிட்டு இந்த கடனை கழிக்கிறதுக்கு வேலை செய்யுங்க. இந்த மாதிரிலாம் நிகழ்வுகள் நடந்தது அப்படின்னா நீங்க உடனடியா புகார் கொடுக்கலாம். சரிங்களா? இது யார் புகார் கொடுக்குற? உங்க பெற்றோர்கள் இருக்கிற இந்த மாதிரி வந்து ஒண்ணு இல்ல, உங்களோட சொந்தக்காரங்களா இருக்கலாம், உங்க மாமாவா இருக்கலாம், சித்தப்பாவா இருக்கலாம், சரியா? அல்லது பெரியப்பா ஏதோ யாரோ ஒருத்தவங்களோட ஃபேமிலியா இருக்கலாம், பக்கத்து வீட்டை சேர்ந்தவங்க இந்த மாதிரி இதா இருக்கலாம். இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சா யார் வேணாலும் புகார் கொடுக்கலாம். சரிங்களா? புகார் எங்க கொடுப்பீங்க தெரியுமா? அவர்கள் காவல்துறை விசாரிக்கலாமா தெரியுமா? இப்ப குழந்தைகள் இருக்காங்க, குழந்தைகள் ஒரு தவறு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, டீச்சர்ஸ் விசாரிப்பாங்க, அது வேற. சரியா? அதுக்கு பேர் என்ன, கண்டிப்பு. உங்களுக்கு வந்து ஒரு நல்வழிப்படுத்துறதுக்காண்டி இப்படி எல்லாம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு 18 வயசு கீழே ஒரு பையன் தவறு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு காரணத்துல அவரை காவல்துறை விசாரிக்கலாமா? எது கேள்விப்பட்டிருக்கீங்களா? விசாரிக்கலாமா, விசாரிக்க கூடாதா? சீருடையில அவங்க வந்து விசாரிக்க கூடாது. சரிங்களா? உங்களை குழந்தையா தான் பார்க்கணும். அந்த 18 வயசு கீழே ஒருத்தர் தவறு பண்ணியிருந்தாலும் அவரை அணுகும் போது படத்துல நேர்லையும் பார்த்திருப்பீங்க, போலீஸ் எப்படி பேசுவாங்க எல்லாரையும், இல்ல இருக்கக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி இப்ப நிறைய இருக்குல்ல, அது ஒரு நம்பர் தெரியுமா? நம்பர் சொல்லுங்க. எதுக்காண்டி புகார் தெரிவிக்கலாம்? அதுல வன்முறைகள் எதா இருந்தாலும் நீங்க தெரியப்படுத்தலாம். ஊழியர்களோ யாருமே சீருடையில வர மாட்டாங்க. சரியா? போலீஸும் அந்த மாதிரி வரமாட்டாங்க. நீதிபதி இருக்காங்கல்ல, நீதிபதியும் அவங்களோட சீருடையில வரமாட்டாங்க. சாதாரண ட்ரெஸ் கோடு வருவாங்க, கலர் ட்ரெஸ்லயும் அல்லது இந்த மாதிரி கருப்பு, அது வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட் அந்த மாதிரி சீருடையில தான் வருவாங்க.